ஹாய்ங்க, நம்ம வீட்டில் பின்னாடி இருக்கிற கொஞ்சம் இடத்துல வந்து மாதுளம்பழம் மரம் வச்சுருக்குறோங்க. அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பெருசாகிறது இல்லை. ஒன்று வந்து இந்த மாதிரி சின்னதுலேயே வந்து காஞ்சு போயிடுது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கருப்பு கருப்பாக ஆகி பாதியான வந்து அப்படியே கெட்டு போயிடுது. இந்த மாதிரி பெருசாக இருக்கிறது மட்டும் நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா அதுவாக வந்து பாதியான கீழே விழுந்துருது. நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குது. ஆனால் மேக்ஸிமம் இப்படி தான் ஆகுது. இதை சரி பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பெருங்காயம் வைக்க சொன்னாங்கங்க. வச்சோன்னா இந்த மாதிரி ஆகாமல் முழுசாக வந்து நல்ல பழமாக கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தை தான் சுற்றி போட்டு விட்டுருக்கோம். அப்புறம் அன்றைக்கி டவுனுக்கு போயிட்டு வரும்போது இந்த mangusthan பழம் இருந்துச்சா, ஆனால் ரேட் வந்து கிலோ நானூறுரூவா பக்கங்க. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக வெள்ளை பூண்டு மாதிரி டேஸ்ட்டு வந்து புளிப்பாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பெரிய தியாங்கூரில் நோம்பி சட்டியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருந்தேங்க. போகும்போதே சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். மட்டன் எடுத்து வச்சுருந்தாங்க. மட்டனில் வந்து briyani செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுட்டு குடல் எடுத்துகிட்டு வந்துட்டு வச்சுருந்தாங்க. அதையும் வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுருந்தோம். சுவரொட்டியும் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதை தோசைக்கல்லையே வந்து ஃப்ரை மாதிரி பண்ணி உப்பு மிளகாத்தூள் எல்லாமே போட்டு சாப்பிட்டோம். அவ்வளோதான். நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். பாய்.